உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வடலூர் வள்ளலார் பெருவழியை காக்க நடக்கும் அறப்போராட்டத்தை அடக்குமுறைகள் மூலம் முடக்க நினைப்பதா? கண்டனத்தை தெரிவித்த அண்ணன் சீமான். இந்த தலைப்பு தான் பேச இருக்கோம், வாங்க பார்க்கலாம். வடலூர் வள்ளலார் பெருவழியை ஆக்கிரமித்து ஆய்வு மையம் என்ற பெயரில் வலுக்கட்டாயமாக தொடங்கப்பட்டுள்ள கட்டுமான பணிகளை நிறுத்தக் கோரி தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழர் கட்சி இணைந்து இன்று நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வடலூரில் நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்தை முழுமையாக அனுமதி மறுப்பதோடு தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளையும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ மணியரசன் அவர்களையும் கைது செய்துவிட்டு வீட்டுக் காவலில் வைத்திருக்கும் திமுக அரசின் செயல்பாடுகளை கடும் கண்டனத்திற்குரியது. கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்து அடக்குமுறையை ஏவும் இத்தகைய நிர்வாக செயல்பாடு மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரான மாபெரும் கொடுமையாகும். தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெறந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளையும் தெய்வத்தமிழ் பேரவையினரையும் கைது இருப்பதால் நீதிமன்றத்தை நாடி உரிய அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் மாநிலம் தழுவிய அளவில் பேரெழுச்சியாக மீண்டும் நடைபெறுத்தோம் எனவும், வடலூரில் வள்ளலார் பெருவழி ஆக்கிரமித்து கட்டப்படும் கட்டுமானம் அறப்போராட்டத்தின் மூலம் தடுத்து நிறுத்தப்படும் எனவும் பேரவை செய்கிறோம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக வடலூர் வள்ளலார் பெருவழியை காக்க நடக்கும் அறப்போராட்டத்தை அடக்குமுறைகள் மூலம் முடக்க நினைப்பதா என்று அண்ணன் சீமான் அவர்கள் திமுக அரசை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.